ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விலாக் வந்து கோயம்புத்தூரில் அரசு கண்காட்சி போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் குழந்தைகளோட போயிருந்தோம். முன்னாடி பார்த்தீங்களாக்கா அவ்வளோ கூட்டம். கூட்டத்தில் வந்தீங்களாக்கா ஒரு நிற்கிற கூட இடமில்லை. வெளியில் நாங்கள் எல்லாம் வண்டியெலாம் பார்க் பண்ணிவிட்டு முன்னாடி போயிட்டு உள்ளுக்குள்ளே போனோடனே ஒவ்வொரு துறைகளை பற்றியும் போட்டிருந்தாங்க. அனிம அனிம அனிமல்ஸ் பற்றி, அப்புறம் வந்து சுற்றுலாத்துறை, விளையாட்டுத்துறை, போக்குவரத்து துறை, கல்வித்துறை, எனக்கு தெரிஞ்ச துறைகளாக சொல்லிட்டு அப்புறம் நிறையா துறைகளை பற்றி போட்டிருந்தாங்க. அது எப்படி வந்து அரசாங்கம் வந்து மெயின்டைன் பண்ணி நல்லா மக்களுக்கு ந நல்ல விதத்தில் எடுத்து எடுத்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விரிவாக்கத்தோடு போட்டிருந்தாங்க. இப்போ முன்னாடி போயிட்டு பார்த்திங்கனாக்கா சுற்றுலா சூழ சுற்றுலா சூழல் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுலாத்துறை பற்றி போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த காலத்தில் உபயோகப்படுத்தின மண்பாண்டங்கள் அதை பற்றி, அப்புறம் எல்லாமே நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அப்புறம் நம்ம கண்காட்சிக்கு போனோமாக்கும் அப்புறம் விளையாடுறது, குழந்தைக விளையாடுறது அதை மட்டும் பா பார்த்தா போதும்னு குழந்தைங்க நினைப்பாங்க. இந்த மாதிரி கைவினைப் பொருட்கள் அதெல்லாம் பார்க்கணும், போகலாமா போகலாமான்ட்டு இருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொன்றுமும் நல்லா நல்லா நல்லபடியாக கைவினை கலைஞர்கள் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் செய்வாங்க பார்த்திங்களா, கூடை கூடை பின்னுறது, அதிலே வந்து பார்த்திங்கனாக்கா பேட்டு, சின்ன சின்ன கூடைக எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து டிவிஎஸ்ஸு, அதோடய மோட்ரு பாகங்கள், அப்புறம் காகித கூடை எல்லாமே நல்லா போட்டிருந்தாங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள், முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லா துறையிலையும் நல்ல விதமாக மக்கள் வந்து எப்படிலாம் பயன் பெறலாம் அப்படின்னு சொல்லி போட்டு எல்லா துறைகளை பற்றியும் விரிவாக்கம் சொல்லி போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு போனோடனே காவல்துறை இருந்துச்சு. அது வந்து எல்லாமே ஒரிஜினல் கன்னு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை வந்து நாங்கள் விலாக் எடுக்க விடலை. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் மற்ற இதிலெல்லாம் போய் எடுத்து பார்த்துட்ருந்தோம். குழந்தைக க ஸ்கூலுக்கு போகிற யூனிஃபார்ம் முதற்கொண்டு எல்லாமே என்னென்ன ஊருக்கு என்னென்ன கலரு, அப்புறம் விளையாட்டுத்துறையில் நம்ம எப்படியெல்லாம் எந்த எந்தெந்த விளையாட்டில் சேர்ந்து என்னென்ன பரிசு பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமாக போட்டிருந்தாங்க. கண்காட்சியில் பார்த்திங்களா எண்ணற்ற மக்கள் கூட்டம் வந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அதை பார்க்கறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் இவ்வளோ கூட்டமாக இருக்குதே, இவ்வளோ கூட்டமாக இருக்குதே, இதை பார்க்கலாமா அதை பார்க்கலாமா, எதை பார்க்குறதுன்ட்டு தெரியல. ஒவ்வொரு துறைகளையும் போய் பார்த்தா அவ்வளவு அற்புதமாக வச்சுருந்தாங்க. ஓ குழந்தைகளும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு போனீங்களாக்கா அங்கிட்டு குழந்தைங்க விளையாடக்கூடிய காலி கிரவுண்டில் நிறையா விளையாட்டு கேம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த பொருட்காட்சின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் வச்சுருந்தாங்க. நிறையா வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் முதலெல்லாம் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தவங்க ஒரு வித்தியாசமான பொருள்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த இந்த கண்காட்சியில் வந்து விளையாட்டு துறையில் பற்றி அந்த மாதிரி துறைகளை பற்றி போட்டிருந்தாங்க. பொருட்கள் வந்து அவ்வளோக்காக வித்தியாசமாக இல்லை. நம்ம ஒரு இடத்துக்கு போனோமாக்கம் இப்போ ஒருத்தர் பற்றி இப்போ நம்மளுக்கு ஒரு கோ கூட்டமாக இருக்குது, அந்த இடத்துல கோவப்படக்கூடாது, அவங்க இருக்காங்க, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படணும். அப்புறம் வந்து அழுகை வரக்கூடிய இடத்துல அழுகணும், அன்பை காட்ட வேண்டிய இடத்துல அன்பை காட்டணும். எல்லா இடத்துலையுமே நம்ம ஒரே அவங்க இருக்கிறாங்க இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இதை நம்மளோட நம்மளோட உணர்ச்சிகளை வந்து அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம நல்லது செய்வோம், நம்ம நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், எல்லாமே நன்மையாக நடக்கும், நல்லதே நடக்கும். அப்புறம் பார்த்திங்கனாக்கா சுற்றுலாத்துறையில் பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஸ்பெஷலாக இந்த நாகூர் இப்போ இப்போ இந்த கன்னியாகுமரின்னு சொன்னால் அதில் வந்து வேளாங்கண்ணி, நாகூர் தர்கா அதை பற்றி போட்டிருந்தாங்க. அப்புறம் தஞ்சாவூர்னு சொன்னால் தஞ்சை பெரியார் கோயில் அதை பற்றி போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய இப்போ வால்பாறை, அப்புறம் டாப் ஸ்லீப், அதில் இருக்கிற ஊர்கள், அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அப்புறம் வந்து நிறையா நிறையா ஊர்களை பற்றி அதில் இருக்கிற நிறைய ஊர்கள், அப்புறம் அந்த ஊர்களை அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய தனித்துவம் வாய்ந்த இடங்க இடங்களை பற்றியும் போட்டிருந்தாங்க. எந்தெந்த இடத்துக்கு போனால் மக்கள் வந்து நல்லா சுற்றுலாத்தலம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது பூரா விரிவாக போட்டிருந்தாங்க. அப்புறம் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற ஆழியார் அணை, அப்புறம் எல்லாமே வால்பாறை எல்லாமே போட்டிருந்தாங்க. ஊட்டி, நீலகிரி மலை, அப்புறம் வந்து மா மாமல்லபுரம் எல்லாத்த பற்றி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்களை பற்றி நல்ல விரிவாக போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே ஒவ்வொரு துறைகளையும் பார்த்துட்டு வந்தோமாக்கம். அப்புறம் வந்து இந்த குழந்தைகள்லாம் வந்து ஸ்கூல் குழந்தைகள்லாம் வந்து நிறையா இந்த சயின்ஸ் எக்ஸ்போன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது பூரா செஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்தங்களாக்கா அற்புதமாக இருந்துச்சு. அப்புறம் மழை வந்தால் தண்ணி வந்து எப்படி சேமிக்கிறது, அதை வந்து ஏரியிலேருந்து குளத்துக்கு, அப்புறம் பாசன விவசாய வசதிக்காக எப்படி வந்து அரசாங்கம் எடுத்து மக்களுக்கு மக்கள் உபயோகப்படுத்தும் வகையில் எப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக இந்த பேசிகிட்ருக்குறாங்க பாருங்கள். அவர் வந்து நல்லா விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருந்தாரு. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. பார்க்குறக்கு பிரமி இவ்வளோ விஷயம் இருக்குதா, நம்ம வேணால் சொல்லிடலாம் வாயில், இவ்வளோ தானா, இந்த துறை தானா அந்த துறை தானா, கவர்மெண்ட் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அதில் ஒவ்வொரு நுணுக்கங்களையும் கவர்மெண்ட்டு வந்து எப்படி வந்து பாதுகாப்பாக மக்களுக்கு எந்த இது ஆபத்து வராமல் எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக மக்களை பாதுகாக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு போட்டிருந்தாங்க.
பார்த்திங்களா, தண்ணி மழை தண்ணி வந்து சேமித்து அது பாசன வசதிக்காக விவசாயிகள் கொண்டு போகிற வகையில் எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து அரசு நலத்திட்ட உதவிகள், அப்புறம் எல்லாருமே எல்லாமே பயன்பெறும் வகையில் எல்லாமே போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து இது முன்னாடி பார்த்திங்களாக்கா ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் வந்து அது என்னென்ன நல ப பணித்திட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை விரிவாக போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த காலத்தில் வந்து எப்படி வந்து பாடம் வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. கிராம சபை கூட்டம், அப்புறம் பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளை வந்து சத்துணவு காலையில் போடுவாங்க பார்த்திங்களாக்கா, அதெல்லாம் போ பற்றி போட்டிருந்து அப்படி பொம்மையாட்டம் செஞ்சு அந்த சத்துணவு பிளேட்டில் வந்து எங்களாக்கா ரெண்டு முட்டை வச்சு அந்த மாதிரி பார்க்கறக்கே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. குழந்தைகள்லாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணினாங்க.
அப்புறம் மின்சாரத்துறையில் பார்த்திங்கனாக்கா கரண்ட்டு எதிலிருந்து எடுத்து வந்து எடுக்கிறாங்க, அது வந்து எது எப்படி பாதுகாப்பாக உபயோகப்படுத்தும் முறை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் அரசாங்கம் கட்டி கொடுக்குற வீட்டு நலத்திட்டங்கள் அதை பற்றி போட்டிருந்தாங்க. அப்புறம் குழந்தைகள்லாம் வந்து எப்படி வந்து இந்த ப்ளக்குலலாம் ஓ கையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை பற்றி நிறைய விரிவாக போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சத்துணவு காலை உணவு திட்டம் எவ்வளோ அழகாக வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா. ஒவ்வொரு அந்த பொம்மைகள்லாம் பார்த்திங்களா உண்மையிலே ஒரு சின்ன குழந்தைகள் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இதெல்லாம் செஞ்சவங்க வந்து ரொம்ப நல்ல கைவினை கலைஞராக இருக்கணும். எனக்கு வந்து அதை பார்க்கையில ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இதை செஞ்சவங்களுக்கு நிறைய பாராட்டுக்கள் புகழும் வந்து நல்லா நல்லபடியாக வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கனாக்கா மின்சாரத்துறை பற்றி போட்டிருந்தாங்க. சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போனால் வா அவ்வளோ இதாக இருக்கும். நிறையா துறைகள், நான் சொன்னது வந்து கொஞ்சம் கொஞ்சம் துறை தான், துறைகளை பற்றி தான் நான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். அப்புறம் பள்ளி கல்வித்துறை, அப்புறம் பள்ளிக்கூடங்களில் இருக்கிற குழந்தைகள்லாம் இந்த அதை நான் அப்ளை சொன்ன மாதிரி சயின்ஸ் எக்ஸ்போ மாதிரி செஞ்சு செஞ்சு நிறையா வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்தும் குழந்தைக வந்து செஞ்சு வந்து வச்சுருந்தாங்க. அந்த ப்ளக்கில் கை வைக்கக்கூடாது, குழந்தைகள் எட்டாத உயரத்தில் சுவிட்ச் மற்றும் ப்ளக்குகள் அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி போ போர்டெல்லாம் போட்டிருந்து நல்லா விரிவாக போட்டிருந்தாங்க. கரண்ட் எடுக்கக்கூடிய இந்த இதெல்லாம் காத்தாடின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது அதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக குட்டி குட்டியாக அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. இது வந்து பரிசு பொருட்கள் ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியிலேருந்து குழந்தைகள் செஞ்சு கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. இது அற்புதமாக இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு வீட்லேயும் குழந்தைக வந்து குழந்தைங்க வந்து அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் குழந்தைக சேட்டை பண்ணுறாங்க, இந்த சே இவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க அவ்வளோ சேட்டை பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளே பெரியவங்க நம்ம சொன்னாவே நம்ம கேட்க மா நம்மளுக்கு கொஞ்சம் மூத்தவங்க சொன்னாவே நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். அது எப்படிங்க குழந்தைக கேட்பாங்க? அதோட குணமே அப்படித்தான். குழந்தைகண்டாவே சேட்டை பண்ணுறது தொல்லை பண்ணுறது அதுதான் குழந்தைகளோட இது பண்ணுறது. நம்ம அதை வந்து ஜாலியாக எடுத்துக்கிட்டு குழந்தைகளோட குழந்தைகளுக்கு வந்து லீவ் விட்டால் எல்லாருமே ஒவ்வொரு பக்கமும் நல்லா கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. எல்லா குழந்தைகளும் இதை பார்க்கக்கூடிய இந்த க பார்க்கக்கூடியது இந்த கண்காட்சி வந்து தேதி வந்து சொல்லியிருந்தாங்க, கடைசி தேதி. அது என்னன்னு தெரியல. அதை பார்த்துட்டு என்னென்னு எல்லோரும் போய் பாருங்கள். நான் லேட்டாக தான் இந்த விலாக் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.